Om Sairam. என் அன்பு குழந்தையே, அனைவராலும் இதை பார்க்க முடியாது. யாருடைய வேண்டுதல் நிறைவேறப் போகிறதோ அவர்களால் மட்டுமே இதை பார்க்க கேட்க முடியும். என் செல்லமே, அடுத்தவர்கள் எப்படி இருக்கிறார்கள், என்ன செய்கின்றார்கள், நம்மை விட வளர்ந்து விடுவார்களா, எங்கே சென்றார்கள் என்று யோசிக்காமல் உன்னையும் உன் குடும்பத்தை மட்டுமே கவனி என்று நான் உன்னிடத்தில் பலமுறை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். என் செல்லமே, குடும்ப நலனில் நீ அக்கறை எடுக்க எடுக்க உன் குடும்பம் நல்ல நிலைமையில் அடைந்து நல்ல வளர்ச்சியை கிடைக்கும். உன்னுடைய எண்ணங்களை மட்டும் மாற்றிக்கொள். புரிகிறதா? தேவையில்லாமல் அடுத்தவர்களை நினைத்தால் உன் மனம்தான் குழம்பிவிடும். என் செல்லமே, உன்னை நான் வாழ வைப்பேன், உன்னை நான் வடிவமைப்பேன், நீ கேட்டதையெல்லாம் வழங்கப் போகிறேன். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு நல்லதொரு வேலை, உன்னிடம் இருந்து விலகியவர்களை ஒன்று சேர்க்கப் போகிறேன். கடன் தொல்லை, பணப்பிரச்சனை, இவைகளுக்கு எல்லாவற்றுக்கும் நல்லதொரு தீர்வு காணச் செய்யப் போகிறேன் உனக்கு. கவலைப்படாதே. திருமண தடையை விலக்கி சுப நிகழ்ச்சியை நடத்தப் போகிறேன். உன் இல்லங்களில் அடுத்தடுத்து சுப மங்களகரமான பல நிகழ்வுகள் நடக்க இருக்கின்றன. நோய்வாய்ப்பட்டவர்களை குணமடையச் செய்யப் போகிறேன். உன் வேலையில் உள்ள மன அழுத்தத்தை போக்கப் போகிறேன். உன் மீது பொறாமை கொள்பவர்களை திருத்த வழி செய்கிறேன். என் செல்லமே, குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த என் செல்ல மகளுக்கு குழந்தை பாக்கியம் அடையச் செய்வேன். உன் வேலையில் தங்கு தடையின்றி செயல்பட நிச்சயமாக நான் நல்லதொரு வழியை வகுத்து தருவேன். உன்னை வாழவிடாமல் இருப்பவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ அவர்களை பற்றி ஒன்றும் நினைக்காதே. அவர்களை நீ பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணங்களை மனதிலிருந்து அறவே தூக்கி எறிந்துவிடு. உன்னுடைய வெகுநாள் கஷ்டங்கள், ஆட்டி படைத்த பிரச்சனைகள், தடைகள் அனைத்தும் விலகும், விலகிவிடும். உனக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் அதை கண்டு மனம் தளர்ந்தக்கூடாது. எவ்வளோ பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் அது தூசி போல பறந்துவிடும். துன்பப்படும் போது அதைவிட பெரிய மகிழ்ச்சி வரப்போகிறது என்று எண்ணிக்கொள். புரிகிறதா என் செல்லமே? உன்னுடைய காத்திருப்பு என்றும் வீண் போகாது. இந்த சாய்பாபாவின் ஆசி இருந்தால் வெற்றி அடையலாம்.
நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தரப்போகிறேன். பல நாட்களின் கஷ்டங்கள் உனக்கு பனிபோல் விலகும். ஆம் செல்லமே, இனி வரும் காலங்களில் தேவையான அளவு செல்வங்களுடன் நீ நலமுடன் இருப்பாய். எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் அது ஒரு சில நாளில் உன்னை விட்டு கடந்துவிடும். நினைத்தது நிறைவேறும் என் செல்லமே, கவலைப்படாதே. உனக்கு தினமும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் நிம்மதியை கலைக்க சில நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. திக்கு தெரியாத அடர்ந்த இருள் சூழ்ந்த காட்டில் நிற்பது போல் உனக்கு தோன்றலாம். அது கூட பரவாயில்லை. என் நிலைமை கடலிலேயே திக்கு தெரியாமல் நிற்கின்றனே என்று கூறுகிறாயா? இறங்கினாலோ தண்ணீரில் தத்தளிக்க வேண்டும். படகில் நின்றால் அடிக்கும் காற்று நிலை தடுமாறி செய்கிறது என்ற வேதனைகள் எல்லாம் உணர்கிறாயா? வாழ்வில் சிலர் தன் தர்மத்தின் கடன் பாக்கியை வைத்துக்கொண்டே மறுபிறவி என்று சொல்லுவார்கள். ஆனால் உனக்கு நான் இந்த பிறவியில் எல்லா கடனையும் அடைத்துவிட்டு என் ரூபத்தில் உன்னை பொருத்த இத்தனையும் செய்கின்றேன். தண்ணீரில் உனக்கு கழுத்தளவு வந்தபோது கூட மனம் தளராமல் இருந்த உன்னை மூக்கில் மூச்சு முட்டும் வரை உன்னை அளவில் தண்ணீரில் பரிதவிக்க எப்படி விடுவேன் சொல் பார்க்கலாம். வழியை காண்பிக்கின்ற நான் எப்படி விடை தராமல் இருப்பேன் என் செல்லமே. நீ மனதளவில் மன வலிமையாலும் துன்பத்தாலும் வாழ்க்கையை வெறுமை கொண்டு கண்ணீரால் உறைந்து கலங்கி நிற்கின்றாய். இந்த நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவம்தான். இதோ இனி அடுத்தடுத்து உன் வாழ்வில் அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றியான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. இதை உன் மனதில் நன்றாக பர பதித்துக்கொள் என் செல்லமே. என் வார்த்தைகள் நேரடியாய் என் வாயிலிருந்து கேட்பாய். என் கைகள் உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை செய்ய, என் கால்கள் உனக்கான விடியல் பாதையை அமைக்கிறது. ஆகவே எதற்கும் பயப்படாதே. உன்னில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும்படி இந்த சாயப்பா அருள் பாலிப்பேன். நம்முடைய வாழ்க்கையில் வரப்போகிற வந்து கொண்டிருக்கிற கஷ்டம் எல்லாம் நிரந்தரமே கிடையாது. நம்முடைய நல்லதுக்காகத்தான், அதாவது அதன் மூலம் நல்லது நடக்கும்னு தான் ஆண்டவன் கஷ்டத்தை கொடுக்கிறார் அப்படி என்று நினைத்து கொள்ள வேண்டும். கஷ்டம் வருகிறது என்றால் அதை இலகுவாக எடுத்துக்கொள். உன் சாயப்பா நல்லதுக்கு செய்வ செய்ய மட்டும்தானே இருக்கிறேன். நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். என் செல்லமே, நீ மனம் போல் வாழ்வாய். விலகுபவர்களை விட்டு விட்டு விரும்பி வருபவர்களை ஏற்றுக்கொள்.
உன் கடந்த காலத்தை நினைத்து நீ கலங்கக்கூடாது. ஏனென்றால் நீ ஜெயிக்க பிறந்திருக்கிறாய். உன்னை வெற்றி காணச் செய்வேன். எந்த துன்பம் வந்தாலும் சலனம் அடையாதே. தலை நிமிர்ந்து நில். நான் தேடி எடுத்த பொக்கிஷம் நீ. எந்த எதிரிகள் உன்னை வீழ்த்தி விட முடியும் சொல் பார்க்கலாம். உன் தாயும் நானே, தந்தையும் நானே. சாயி சாயி என்று என் நாமத்தை முழு மனதுடன் உச்சரித்துப்பார். நான் பாதுகாப்பு அரண் உனக்கு. இன்ப துன்பத்தில் உன்னுடன் இருப்பேன். உனக்கு வரும் புது செய்தி உன் வாழ்க்கையே அருமையாக மாற்றிவிடும். மன அழுத்தத்தை தூக்கி எறி. அது ஒரு கெட்ட வியாதி, கொடிய நோய். உன் மனம் தெளிவடைய நான் சொல்வதை மட்டும் கேள். நான் உனக்கு அமைத்து கொடுக்கும் வாழ்க்கை இது. உனக்கே உனக்கான வாழ்வுதான் என் செல்லமே. மகிழ்ச்சியான வெற்றியான நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. சில நேரங்களில் பொருத்தமானது உன் வழியில் நீ சென்று கொண்டே இரு. வெற்றி உனக்குத்தான், கவலைப்படாதே. கூடிய விரைவில் நல்லதொரு நிலைமையை, நல்லதொரு செல்வ வளங்களை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் என் செல்லமே. கவலைப்படாதே. நீ செய்யும் செயல்கள் அனைத்திலும் துணிவு பிறக்கும். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. ஆகவே உறவினர்கள், சொந்த பந்தங்கள் அனைவரும் பிறகு உன்வசப்படுவார்கள். ஏன், இந்த பிரபஞ்சமே உன்வசப்படும் என் செல்லமே. நீ கடக்கும் பாதையில் இன்பத்தை அடைவதை விட துன்பத்தை அடைந்து பார். நீ கடக்கும் பாதையில் இன்பத்தை அடைவதை விட துன்பத்தை அடைந்து பார். இமயத்தை கூட நீ இலகுவாக கடந்து விடலாம். ஆம் செல்லமே, இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் செயல்படு. உன் வாழ்வில் வந்துள்ள அதிர்ஷ்டத்தை தக்க வைத்துக்கொள். தவற விட்டு விடக்கூடாது என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஏன்னா வேலை, பணவரவு, சுப நிகழ்ச்சி எல்லாம், விட்டு சென்ற உறவு எல்லாம் நல்ல செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.